இப்படியெல்லாம் நாம் தீவிரமாக களமாடுவதால் இன்றைக்கு தனிநபரை குறிவைத்து, என்னை குறிவைத்து அவதூறுகளை பரப்புவதிலும் திமுகவுக்கு துணை போகிற ஒரு இயக்கமாக சிறுமைப்படுத்துவதிலும் இதற்கு பெரிய தொலைநோக்கு பார்வை இல்லை, ஆட்சிக்கு வரும் நோக்கம் இல்லை என்றெல்லாம் விமர்சிக்கிறார்கள். எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும், எங்கள் வலிமை எங்களுக்கு தெரியும், எங்களுக்கான உத்திகளை எங்களால் வகுத்துக் கொள்ள முடியும். யாரும் எங்களுக்கு புத்திமதி சொல்ல வேண்டிய தேவையில்லை.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திருமாவளவன் அவர்களுடைய கதை இவ்வளவு வேகமாக முடியும்னு உண்மையிலேயே நம்ம எதிர்பார்க்கல. ஐயோ பாவம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது திருமாவை எண்ணி. ஏன்னா தவளை தன் வாயாலேயே கெட்டு போச்சுன்னு சொல்ற மாதிரி திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை அவருடைய வாயாலேயே தான் கெடுத்து கொண்டார். அவருடைய வாயாலே தான் கெடுத்து கொண்டார் திருமா அவர்கள். ஏன்னா திருமா அவர்களுடைய ஆணவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நமக்கு நிகர் இங்க யாருமே இல்லை, நமக்கு நிகர் இங்க யாருமே இல்லை அப்படின்னு தன்னை தானே உயர்வாக கருதி கொண்டு வாய்க்கு வந்ததையெல்லாம் அடித்து விடுவது. திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலைவர்களில் மிக உன்னதமான தலைவர் வைகோ உட்பட. வைகோவை விட ஒரு அரசியல் அயோக்கியனை நம்மளால பார்க்க முடியுமா? நான் கேட்கிறேன், வைகோவை விட ஒரு அரசியல் அயோக்கியனை நம்ம பார்க்க முடியுமா? நேரத்துக்கு ஒரு நிறம் மாறுகின்ற பச்சோந்தியை விட கேவலமாக நேரத்திற்கு பல நூறு நிறம் மாறுகின்ற ஒரு பச்சோந்தி வைகோங்கிறது உலகம் அறிந்தது தானே. ஆனா அந்த வைகோ கூட திருமாவுக்கு நல்லவர் தான். ஆனா அண்ணாமலை தமிழ்நாட்டில் மக்களுக்கு எதிரான சக்தி, அன்புமணி அவர்கள் தமிழ்நாட்டில் மக்களுக்கு எதிரான சக்தி, சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் மக்களுக்கு எதிரான சக்தி. இப்படிதான் திருமா அவர்களினுடைய வாதம் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கு. வைகோ மக்களுக்கான தலைவரா? தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்கான இயக்கமா? காங்கிரஸ் கட்சி இருக்கிறது தமிழ்நாட்டில், அது மக்களுக்கான இயக்கமா? ஏன் தமிழ்நாட்டை இன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக மக்களுக்கான இயக்கமா? அது தமிழ்நாட்டை சீரழித்த இயக்கங்களோடு கைகோர்த்து கொண்டு உண்மையிலே மண்ணுக்கும் மக்களுக்குமாக அரசியல் செய்கின்றவர்களை இவ்வளவு கேவலப்படுத்தி மேடை மேடைக்கு இழிவுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கின்ற திருமா அவர்களுடைய இன்றைய நிலை என்ன தெரியுங்களா? இந்த காணொலியை பாருங்க.
வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
அடுத்து வாங்க வாங்க வாங்க. நன்றி நன்றி. வாங்க, இப்படி வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. நன்றி நன்றி. வாங்க வாங்க, எல்லாரும் வரிசையாக அன்பர்கள், இயக்கத்தில் இணைந்த அன்பர்கள், நண்பர்கள் அனைவரும் வருக. அண்ணாவின் பொற்கரங்களால் இந்த இயக்கத்தின் சால்வையை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. வாருங்கள். நன்றி.
பாத்தீங்களா? விசிகாவில் வந்துட்டு பல மாற்று சமூகத்தவர்கள், மாற்று சமூகத்தவர்கள்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, விசிகாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதி கட்சி. உண்மையிலேயே மண்ணுக்கும் மக்களுக்குமாக அரசியல் செய்கின்றவர்களை இவ்வளவு கேவலப்படுத்தி மேடை மேடைக்கு இழிவுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கின்ற திருமாவர்களுடைய இன்றைய நிலை என்ன தெரியுங்களா? இந்த காணொலியை பாருங்க. விசிகாவில் வந்துட்டு பல மாற்று சமூகத்தவர்கள், மாற்று சமூகத்தவர்கள்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, விசிகாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதி கட்சி. தலித்துகளுக்கான இயக்கம் என்று சொல்லிதான் இதுநாள் வரையில் அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் திருமா அவர்கள். அது ஒரு சாதி கட்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்பொழுது பல மாற்று சாதிகளை சார்ந்தவர்கள் எல்லாம் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் விசிகாவில் இணைந்ததாகவும் அவர்களை உற்சாகமாக வரவேற்று சால்வை அணிவித்து அரவணைத்ததாகவும் ஒரு செய்தி வந்துட்டு ரெண்டு நாளா மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக உலவிக் கொண்டிருக்கிறது. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு பெருமளவில் இஸ்லாமியர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் விசிகாவில் இணைந்ததாக இதே போன்று ஒரு சம்பவத்தை வெளியிட்டார்கள். ஏன் இதையெல்லாம் இப்பொழுது விசிகா செய்து கொண்டிருக்கிறது? தமிழ்நாட்டில் விசிகா என்ன அவ்வளவு பெரிய சாதனை செய்து விட்டது? மக்களுக்காக என்னத்தை சாதித்திருக்கிறார்கள் இவர்கள்? இந்த கட்சியில போய் இன்றைக்கு இவ்வளவு பேர் ஏன் இணைகிறார்கள் அப்படின்னா, அது ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே விசிகாக்காரங்க தான். இப்போ இணைந்ததாக சொல்லப்படுது இல்லை, இவங்க எல்லாருமே ஏற்கனவே விசிகாவில் இருந்தவங்க தான். அவங்களையே கூப்பிட்டு வந்து மேடை மேலே ஏற்றி ஒரு சால்வை போட்டு இவங்கெல்லாம் புதிதாக கட்சியில் இணைந்தவங்க அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டுறது. கணக்கு காட்டுறது எதுக்கு சொல்லுங்க?
திமுக கிட்ட சீட்டு வாங்கிறதுக்கு, சீட்டு பேரம் பேசுறதுக்கு. எங்க கட்சியெல்லாம் ஒன்றும் சாதாரண கட்சின்னு நினைச்சிடாதீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற இயக்கங்களிலேயே மக்களுக்காக செயல்படுகின்ற ஒரே ஒரு இயக்கம் விசிகா மட்டும்தான் அப்படின்னு பேசுற திருமாவளவன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு இரட்டை இலக்கில் சீட்டு வேண்டும். என்னது? இரட்டை இலக்கில் சீட்டு வேண்டும். அது பத்து சீட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனா ஒன்பது சீட்டை நாங்க ஒத்துக்க மாட்டோம். என்னது? அது பத்து சீட்டு கொடுத்தா கூட பரவாயில்லை, ஆனா ஒன்பது சீட்டை நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லுவார் திருமா. புரியுதுங்களா? அந்த மாதிரி வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீட்டு பேரம் பேசுவதற்காக பல லட்சக்கணக்கான தொண்டர்கள், மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் எங்களுடைய கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள்னா எங்க கட்சி என்ன அவ்வளவு சாதாரண கட்சி நான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக திமுக இருக்கும் பொழுது, எதிர்கட்சியாக அதிமுக இருக்கும் பொழுது, புதிய வரவாக விஜய் வந்திருக்கும் பொழுது எங்களுடைய கட்சியில் இவ்வளவு பேர் வந்து கூட்டம் கூட்டமாக இணைகிறார்கள் என்றால் எங்கள் கட்சியினுடைய வலிமை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுத்துருங்க, சட்டமன்றத்தில் ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுத்துருங்க. இப்போ எப்படி நாங்கள் உங்ககிட்ட கும்பிடு போட்டு உக்காண்ட்ருக்கிறோமோ அதே மாதிரி நான் காலத்துக்கும் கும்பிடு போட்டு உட்காண்ட்ருக்கிறது தயார். நீங்கள் பிளாஸ்டிக் சேரே போட்டால் கூட பரவாயில்ல, நான் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன். எனக்கு அந்த பிளாஸ்டிக் சேரே போதும். பிளாஸ்டிக் சேரே நீங்கள் போட்டு உட்கார வச்சா கூட எனக்கு தேவை சீட்டு. ஏன்னா ஏன்னா போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே சீட்டுக்காக பல பேர் வந்து எங்கள் கட்சியில் பிரச்சனையை பண்ணாங்க. அதனால் என்னால் என்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும் இந்த முறை. அதனால் எனக்கு பதினஞ்சு சீட்டு கண்டிப்பாக வேணும். அப்படி இல்லைனாக்கா அப்படி இல்லைனாக்கா தேர்தல் நெருங்க நெருங்க நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு ஒரு பயத்தை காட்டுவதற்காக இந்த மாதிரி மேடை நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் திருமா. ஆனால் உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, விசிகாவினுடைய கோடாரம் காலியாகிவிட்டது. உண்மை செய்திங்க இது, உண்மை செய்தி. விசிகாவினுடைய கோடாரம் காலியாகிவிட்டது. விசிகாவினுடைய கோடாரத்தை காலி செய்தவர் விஜய். விசிகாவினுடைய கோடாரத்தை காலி செய்தவர் விஜய். ஏன்னா வெளிப்படையாகவே திருமா அவர்கள் சொல்லிட்டார், எங்களுக்கு வந்துட்டுங்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஒருபோதும் தமிழ்நாட்டை ஒரு தலித் ஆட்சி செய்ய முடியாதுன்னு இந்த மண் மேல சபதம் செய்தவர் திருமா அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெரும்பான்மை சமூகத்து மக்களான ஆதி தமிழ் குடிகள் திருமாவை ஏற்றுக்கொள்ளுமா? திருமாவை ஏற்றுக்கொள்ளுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க நான் சொல்றதுல தவறு இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவு செய்யுங்க. வந்தவையெல்லாம் நம்மளை ஆட்சி செய்யறான். தமிழ்நாட்டுக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் என்ன உறவு? என்ன உறவு? எப்படி தொடர்பு?
கருணாநிதியினுடைய அந்த இசை வேளாளர் குடும்பம், இசை வேளாளர்னு கருணாநிதி வச்ச பேரு, அது இசை வேளாளர் குடும்பம் இல்லை, அந்த சின்ன மேளம், கருணாநிதியினுடைய அந்த சின்ன மேளம் குடும்பம் தமிழ்நாட்டில் எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது, அவர்களினுடைய மக்கள் தொகை எத்தனை விழுக்காடு இருப்பார்கள்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் அவர்கள் குறைந்தது இருபத்தி ஐந்து ஆண்டுக்கும் மேலாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து விட்டார்கள். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து விட்டார்கள். ஆனால் தமிழ் மண்ணில் பிறந்து வளர்ந்த இந்த மண்ணின் பூர்வீக குடி பறையர் குடிக்கு இந்த மண்ணை ஆள தகுதி இல்லையா? ஒருபோதும் இந்த மண்ணை ஒரு பறையன் ஆள முடியாது என்று திருமா அவர்கள் சொல்லுகிறார் அப்படின்னா அப்ப எதுக்கு திருமா பின்னாடி பயணிக்கணும்? அப்போ உன்னுடைய அரசியல் யாருக்கானது? அன்பு உறவுகளே, சிந்திக்க வேண்டியது இது. ஏதோ ஏதோ பத்தோடு பதினொன்றாக கடந்து செல்லுவது அல்ல இது, சிந்திக்க வேண்டியது. இந்த மண்ணினுடைய ஆதிக்குடி பறையர்குடி, தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது மிக பெரும்பான்மை குடி. ஆனால் ஒரு பறையன் இந்த மண்ணை ஒருபோதும் ஆள முடியாதுன்னு ஸ்டாலின் பக்கத்துல போய் உட்கார்ந்துகிட்டு திருமா பேசுறார் அப்படின்னா அப்போ உன்னுடைய இலக்கு என்ன? அப்போ உன்னுடைய இலக்கு என்ன? யாருக்காக நீ அரசியல் செய்யற? இந்த கேள்வியை ஒவ்வொரு ஆதி பறையர்குடியும் கேட்காதா? அந்த இளைஞனுக்கு அந்த சூடு சோன மானமீனம் தன்மானம் இருக்காதா? திருமாவுக்கு தான் எதுவுமே இல்லை, சுயநலத்தோடு அரசியல் செய்கிறார். ஆனால் திருமாவுக்கு பின்னாடி இருக்கின்ற அந்த அடங்கமறு அத்துமீறு திமிரி அடி திருப்பி அடிங்கிற கூட்டம் அதற்கு மட்டுமே லாயக்கான கூட்டம் அது. ஏன்னா சென்னையில் ஹைகோர்ட் முன்னாடி அந்த ராஜீவ்காந்தி என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அந்த இடத்துல, சாதாரண விஷயம். ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மேலே ஏறி இறங்குது ஒரு வண்டி, டூ வீலரு, பின்னாடி வர போர் வீலரு அதை போய் டச் பண்ணுது. எதற்கு என்னுடைய வண்டியை வந்து இடிச்செங்கன்னு ஒரு வார்த்தை அவன் கேட்டதுக்கு ஈஸியா தவறு நடந்து போச்சு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, தப்பு தான் தப்பு தான், sorry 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 தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தையில கடந்து போயிருக்க முடியும். ஆனால் அந்த இடத்தில் நடந்தது என்ன? ம் அங்கதான் சொல்றோம், அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி. இதை எதற்கு நீங்க பயன்படுத்துமோ அதற்கு நீங்க பயன்படுத்தவே இல்லை. நீங்க எதற்கு பயன்படுத்துறீங்க? ரோட்ல ரவுடிசம் பண்ணிட்டு சுத்துறீங்க, அதுக்கு தான் பயன்படுத்துறீங்க. திருமாவுக்கு பின்னாடி இருக்கின்றவர்கள் எல்லாமே அந்த வேலையைத்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவுக்கு எதிராக எத்தனை விஷயங்கள் பேசியிருந்தாலும் அதை அணுகுவதற்கு சட்டம் இருக்கிறது. அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கலாம், மான நஷ்ட வழக்கு தொடுத்திருக்கலாம், என்னை அவதூறாக பேசுகிறார் தொடர்ந்து என்று மான நஷ்ட வழக்கு தொடுத்திருக்கலாம். அதை செய்தீர்களா?
ஆளை வச்சு ரோட்டில் அடிக்கிறீங்க. இதற்குத்தான் திருமாவினுடைய அரசியல் பயன்படுகிறதை தவிர தமிழ்நாட்டினுடைய உண்மையான ஆதிக்குடி மக்களை அரசாள செய்வதற்கு ஒருபோதும் குரல் எழுப்பவே இல்லை திருமா அவர்கள். ஆதிக்குடி மக்களை ஆளச் செய்வதற்கு ஒருபோதும் குரல் எழுப்ப தயாரா இல்லை திருமா. அந்த திருமா பின்னாடி போவார்களா இளைஞர்கள்? விழித்து கொண்டார்கள் இளைஞர்கள். எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இருக்கின்ற இடஒதுக்கீடு திருமா பெற்றுக் கொடுத்தது அல்ல, அது மேதகு அம்பேத்கர் அவர்கள் கொடுத்து விட்டு சென்றது. திருமா அவர்கள் அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள பறையர் சமூகத்திற்கு அவர் செய்திருக்கின்ற ஒரே ஒரு சாதனையை சொல்லுங்க. ஒரே ஒரு சாதனை, இந்த சாதனையைத்தான் எங்களுடைய தலைவர் செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு சாதனை சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி எதையுமே அவர் செய்யல. மேல வளவு முருகேசன் கொலைய சொல்லுவார், அப்புறம் நீ சிறுத்தியா உருமு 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 அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரையன் வாயில லட்டியை ஒட்டான் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் வந்துட்டு வடிகட்டன பொய்ங்க, இளைஞர்களை உசுப்பேத்தி விடுறதுக்காக சொல்றது திருமாவளவன். இப்படிப்பட்ட திருமாவளவன் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தொகுதி சீட்டு பேரம் நடத்துவதற்காக விசிகாவினுடைய கூடாரம் ஒட்டுமொத்தமாக காலியாகி விஜய் பின்னாடி போய் சேர்ந்துட்டதுனால எங்கள் கட்சியில் பல பேர் வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க, எங்கள் கட்சி அப்படியே தான் இருக்குது, நாங்கள் வலிமை மிக்க தலைவராக தான் நான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்காக ஸ்டாலின் கிட்ட சீட்டு பேரம் நடத்துவதற்காக இப்படி இப்படி ஒரு நாடகத்தை, இப்படி ஒரு வேஷத்தை திருமா அவர்கள் மேடை ஏற்றி நடத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை அன்பு உறவுகளே. திருமா அவர்களுடைய வேஷம் கலையுமா, அல்லது இதை நம்பி ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே இரட்டை இலக்கத்தில் திருமாவுக்கு சீட்டு கொடுக்க போகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து சந்திப்போம் அன்பு உறவுகளே. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.